அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பத்தாவது மாதத்தினுடைய கடைசி நாளில் வந்து நிற்கிறோம். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவனுடைய கிருபையாய் இருக்கிறது. தொடர்ந்து நாளை தினத்தில் ஒரு புதிய மாதத்தை பார்க்க இருக்கிறோம். தேவன் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் இந்த பத்து மாதங்களாய் செய்த நன்மைகளை சொல்லி நாம் அதிகமாய் ஜெபிப்போம், துதிப்போம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்லியிருக்கிறது, என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. கடந்த பத்து மாதங்களாய் உங்க வாழ்க்கையில சில தோல்விகளை, பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருக்கலாம். ஆனால் வருகிற மாதத்திலே நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். வெட்கம் அனுபவித்த சகல தேசத்திலும் கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் அதில் உள்ள ஐந்தாவது வசனம். அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் என்றான். நம்முடைய வாழ்க்கையில சில தோல்விகளை சந்தித்திருக்கலாம். ஒருவேளை தோல்வியை சந்தித்ததுனால இனி அதை செய்யக்கூடாது அப்படி சொல்லி ஒரு நிலைப்பாட்டுல இருக்கலாம். ஆனால் தோல்வி என்பது எதனால் வந்தது என்று சொல்லி யோசிக்க வேண்டும். இங்கே சீமோன் பேதுரு இரவெல்லாம் கடல்ல மீன் பிடிப்பதற்காக பிரயாசப்படுகிறான். ஆனால் ஒன்றும் அகப்படவில்லை. அவர் கரையில வந்து நிற்கும் போதுதான் இயேசு அந்த ரெண்டு படகுகளில் ஒன்றில் ஏறுகிறார். அது சீமோன் பேதுருடையதாய் இருக்கிறது. கரையிலே வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில தான் அவருடைய படகில அமர்ந்து அங்கே கூடியிருக்கிற மக்களுக்கு அவர் போதிக்கிறார். போதித்த பிறகு சீமோன் பேதுருவிடம் சொல்கிறார், ஆழத்தில் கொஞ்சம் தள்ளி கொண்டு போ அப்படிங்கிறார். ஏற்கனவே அதை வேலையை செஞ்சு தோல்வியில வந்து இருக்கிறாரு. ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து படகில அமர்ந்தபடி மறுபடியும் அதை வேலையை செய்ய சொல்றார், ஆழத்துல தள்ளி கொண்டு போ. அப்பொழுதுதான் இவர் சொல்கிறார், ஆண்டவரே, நான் இரவெல்லாம் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலைகளை போடுகிறேன். அதாவது என்னன்னா, உங்க வாழ்க்கையில இதுவரை ஒரு அற்புதமே நடக்கல, இந்த வருஷம் இந்த அற்புதம் நடந்துரும் சொல்லி நினைச்சேன், ஆனா பத்து மாதங்களாய் நடக்கலையே அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் இதை விட்டுற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள இருந்தா, இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், அவருடைய வார்த்தைக்கு முழுமையாய் கீழ்ப்படியுங்கள் என்று. இங்கே சீமோன் பேதுரு ஆண்டுடைய வார்த்தைக்கு அவர் முழுமையாய் கீழ்ப்படுகிறார். செஞ்ச வேலை தான், அவருக்கு அனுபவம் உள்ள வேலை தான், அவருக்கு தெரியாத ஒன்றுமே இல்லை. ஆனா இயேசு படகுல உட்கார்ந்த உடனே அவருடைய வார்த்தைக்கு முழுமையா கீழ்ப்படுகிறார். ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். இப்போ ஆழத்துல போய் வலை போட்டா ஆண்டவர் சொல்றாரு, இதுல போடுங்காரு. மீன்கள் படகு அமிழத்தக்கதாக பிடித்தார்களாம். அத்தனை மீன்கள் எங்க இருந்து வந்துச்சு? ஆண்டவர் நினைத்தால்தான் அற்புதமே நடக்கும். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தர் இருக்கிறார். ஆனா பல நேரங்கள்ல ஆசீர்வாதம் இல்லை. நம்ம சொந்த முயற்சினால நம்ம வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அதெல்லாம் தோல்வியா தான் முடியுது. மனசுல சோர்வும் காணப்படுது. அதாவது ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார் தான், ஆனா அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அவருடைய வார்த்தைக்கு முழுமையா கீழ்ப்படிஞ்சிட்டானா எல்லா விதமான தோல்வியும் ஜெயமாய் மாறும். சீமோன் பேதுருடைய வாழ்க்கையில அவ கூட்டாளிகள் மத்தியில கர்த்தர் அந்த அற்புதத்தை செய்து காமிக்கிறார். அவனால் முயற்சி பண்ணி முடியாதது இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்ச உடனே அற்புதங்கள் நடக்கிறது, பிரமிப்பு உண்டாகிறது. கரையில போய் அப்படியே விட்டுட்டு இவன் சொல்றான், நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு நீங்க போகணும். அந்த அற்புதத்தை பார்த்த உடனே அந்த பிரமிக்கத்தக்க அற்புதம் எல்லார் மத்தியிலும் நடக்கு. முன்னால இவனுக்கே ஆசீர்வாதம் இல்லை, ஆனா இப்ப இவன் படகும் நிரம்புது, மற்ற படகும் நிரம்புது, ரெண்டு படகு அமிழத்தக்க. ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு நாம் மட்டும் ஆசீர்வாதமா இருக்கணும்னு சொல்லி அடையாளம் அல்ல, நாமும் ஆசீர்வதிக்கப்படணும், நம்மை சேர்ந்தவர்களும் ஆசீர்வதிக்கப்படணும். நாம் ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக இருக்க வேண்டும். உங்க வாழ்க்கையில இதுவரையில அற்புதங்கள் நடக்கலையா? அதிசயங்கள் நடக்கலையா? எதிர்பார்த்தது நடக்கலையா? ஒருவேளை வேண்டாம் சொல்லி போயிடலாம் யோசிக்கிறீங்களா? இந்த ஊழியமே வேண்டான்னு சொல்லி அப்படி மனதளவில் யோசித்துக்கிட்டு இருக்கிறீங்களா? ஆனா ஆண்டவர் மறுபடியும் அந்த வேலையை செய்ய சொன்னா செய்யுங்க. ஆண்டவர் மறுபடியும் ஆத்துமாக்களை தருவார், மறுபடியும் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தினுடைய கருத்து என்னன்னா, முழுமையா ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும், அதே வேளையில எல்லாவற்றிலும் அவருக்கு முதலிடம் கொடுத்து செயல்படணும். சீமோன் பேதுரு அவருக்கு முதலிடம் கொடுத்ததுனால ஆண்டவர் அவர் ஆசீர்வதித்தார். அது மாத்திரம் இல்லை, அந்த அற்புதத்தை அவர் பார்த்த பிறகு அப்படியே கரையில விட்டுட்டு சீமோன் பேதுரும் அவருடைய கூட்டாளிகளும் அப்படியே இயேசுவின் பக்கம் வந்துட்டாங்க. இயேசு சீமோன் பேதுரை பார்த்து சொல்ற, நீ மனுஷனை பிடிக்கணும் அப்படிங்கிறார். இதுல சொல்லப்பட்டிருக்குது, அவர்கள் எல்லாரும் அதை விட்டுட்டு அவருக்கு பின் சென்றார்களாம். இன்றைக்கு நம்ம ஆசீர்வாதத்தை பார்த்த உடனே ஆசீர்வாதத்துக்கு பின்னால போறோமே தவிர இயேசுவுக்கு பின் செல்ல மாட்டேங்கிறோம். சில குறைபாடுகள் அதனாலும் கூட வருது. எனவே இன்றைக்கு நம்ம முழுவதுமாய் மாறி, ஆண்டவரே உம்முடைய வேத வசனத்துக்கு நான் முன்னுரிமை கொடுப்பேன், இந்த வசனத்தின்படி கீழ்ப்படிவேன், எனக்கு நீங்க உதவி செய்யுங்க கேட்டா, கடந்த மாதங்களில, கடந்த ஆண்டுகளில, கடந்த நாட்களில நடக்காத அற்புதங்கள் நாளை தினத்திலிருந்து கர்த்தர் செய்ய ஆரம்பிப்பார். எனவே நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்வோம், கீழ்ப்படிவோம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து நீர் எங்களோடு பேசின அந்த தீர்க்க தரிசன வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எவ்வளவு முயற்சித்தாலும் ஒன்றுமே எங்க வாழ்க்கையில நடக்க மாட்டேங்க சொல்லி சோர்ந்து போயிருந்தா, இப்போ கர்த்தர் அவர்களுக்கு உணர்த்தி உம்முடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுத்து உம்முடைய வார்த்தையின்படி வாழ அர்ப்பணிக்கட்டும். தொடர்ந்து அவங்க வாழ்க்கையில பிரமிப்பு உண்டாக்கத்தக்க ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் இந்த நாளில் செய்வீராக, வருகின்ற நாட்களில் செய்வதாக. உம்முடைய கை குறுகி போகவில்லையே ஆண்டவரே, நீர் எந்த அற்புதத்தை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். அருமையான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில புதிய மாதத்துக்காக ஆயத்தமாய் இருக்கிறாங்க, பல நெருக்கடியில இருக்கிறாங்க. அதை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவீரான்னு ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தேவ கிருபை ஆளுகை செய்து நடத்தட்டும். இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதர் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.